கும்பராசி அன்பர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை, இது மாதிரி பல விஷயம் நடக்கும்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, உண்மையாலுமே குருவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தை பார்த்தா எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அந்த இடத்த மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு தன்னுடைய ஐந்தாவது பார்வையினால ரிஷபத்திலிருந்து பார்க்கறதுனால இது மாதிரி எந்த கெடுபலனும் கும்பராசி என்பவர்களுக்கு நடக்காது. அப்போ பயப்பட தேவையே இல்லை. கடந்த காலங்களில் நிம்மதி இல்லாமல், திருப்தி இல்லாமல், குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பிரிஞ்சு போய் பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டு செய்யக்கூடிய தொழில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட வரக்கூடிய குரோதி வருடம் முழுமையாகவே மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு செய்யக்கூடிய தொழிலில் வெற்றி இதெல்லாம் கிடைச்சி பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சி பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ போகிறீங்க.